விழுப்புரம் மாவட்டம் vikravandi விற்பனை கூடத்தில் வைக்கப்பட்டிருந்த நெல் மூட்டைகள் வெள்ளத்தில் நனைந்து சேதமடைந்திருப்பதால் விவசாயிகள் கவலைக்குள்ளாகியுள்ளனர். நெல் மூட்டைகள் சேதமடைந்திருப்பது குறித்த காட்சிகளை தற்போது உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வைக்கப்பட்டிருந்த 20,000 மூட்டை விளைபொருட்கள் சேதமடைந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பரணிராஜ். பரணிராஜ், தற்போது வெள்ளத்தில் நெல் மூட்டைகள் சேதமடைந்து கடும் பாதிப்புக்கு ஆளாகி இருக்கிறார்கள் விவசாயிகள். இது பற்றின விரிவான தகவல்களை சொல்லுங்க. விழுப்புரம் மாவட்டம் vikravandi விற்பனை கூடத்தில் வைக்கப்பட்டிருந்த நெல் மூட்டைகள் வெள்ளத்தில் நனைந்து சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலை அடைந்திருக்கிறார்கள். வெள்ளத்தில் நெல் மூட்டைகள் சேதமடைந்திருப்பது குறித்த காட்சிகளை தற்போது நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வைக்கப்பட்டிருந்த 20,000 மூட்டை விளைபொருட்கள் சேதமடைந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அது குறித்து உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பரணிராஜ். பரணிராஜ், தற்போது ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வைக்கப்பட்டிருந்த 20,000 நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்திருக்கிறது. இது பற்றின விரிவான தகவல்களை சொல்லுங்க.
பெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் வரலாறு காணாத அதி கனமழை பெய்திருக்கிறது. இதன் காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஏராளமான குடியிருப்புகள், விவசாய நிலங்கள் உள்ளிட்டவைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் vikravandi அருகே உள்ள வராக நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக அங்குள்ள வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து வியாபாரிகளால் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்ட விளைபொருட்கள் மூழ்கி சேதமடைந்துள்ளது. vikravandi சுற்றிலும் உள்ள சித்தனி, சாத்தனூர், தென்பேர் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் விளைவிக்கப்படும் மணிலா, எள், உளுந்து, காராமணி உள்ளிட்ட ஏராளமான விளைபொருட்களை அறுவடை செய்து விற்பனைக்காக விக்கிரவாண்டியில் உள்ள வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு விவசாயிகள் கொண்டு வருகிறார்கள். அப்படி கொண்டு வரப்படும் விளைபொருட்களை ஏராளமான வியாபாரிகள் விலைக்கு வாங்கி வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலேயே 2 நாட்கள் வைத்திருந்து வெளியூர்களுக்கு கொண்டு செல்வது வழக்கமாக இருந்து வருகிறது. அதன்படி விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்ட விளைபொருட்களை வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வியாபாரிகள் வைத்திருந்தனர். இந்த நிலையில் வராக நதியில் ஏற்பட்ட வெள்ளம் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்குள் புகுந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த விளைபொருட்களை மூழ்கடித்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் 2,50,00,000 மதிப்பிலான 20,000த்துக்கும் மேற்பட்ட மூட்டைகளை கொண்ட விளைபொருட்கள் சேதமடைந்திருப்பதால் பெரும் நஷ்டத்திற்குள்ளாகி இருக்கக்கூடிய வியாபாரிகளிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தி இருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பரணிராஜ்.